இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் பதினொன்று. இதோ உன்மேல் எரிச்சலா இருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள், உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஒரு அம்மா ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தாங்க. முழு நேரமாய் கர்த்தருடைய ஊழியத்தை கர்த்தருக்காக வைராக்கியமாய் தனிமையிலேயே நின்று ஆண்டவர் அழைத்த அழைப்புல உறுதியா இருந்து ஊழியத்தை செய்து கொண்டிருந்தாங்க. ரெண்டு கண் பார்வை தெரியாத தாய்மார்களை கூடவே வைத்து அவர்களை பராமரித்து ஆண்டவருடைய ஊழியத்தையும் செய்து கொண்டே இருந்தார்கள். இவர்கள் செய்கிற ஊழியத்துக்கு விரோதமாய் சில தீமையான காரியங்களை செய்யணும் அப்படின்னு தேவையில்லாத கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து பயங்கரமான ஒரு நெருக்கம் இந்த அம்மாவுக்கு வர ஆரம்பித்தது. ஒரு தடவை இந்த அம்மாவுக்கு நெருக்கத்தை கொடுக்கணும், எப்படியாவது இந்த ரெண்டு பார்வை தெரியாத நபர்களையும் இந்த இடத்தை விட்டே துரத்தி விடணும், இந்த அம்மா இந்த இடத்துல ஊழியமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தவறான கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து ஆபீசர்ஸ் எல்லாம் வந்து பார்த்து எப்படியாவது துரத்தி போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த அம்மாவை அழைத்தது ஆண்டவர். என்னுடைய ஊழியத்தை செய் அப்படின்னு சொல்லி உறுதியாய் நிற்க வைத்தது ஆண்டவர். கர்த்தருக்கு ஊழியத்தை செய்கிற அந்த அம்மாவோடு தெய்வம் கூடவே இருந்தபடியினால் விரோதமாய் பயங்கரமாய் கோபத்தோடு எழும்பி வந்த அந்த ஆபீசரே கண் கலங்கி போகும்படியாக கர்த்தர் கிரியை செய்தார். இந்த ரெண்டு பார்வை தெரியாத அந்த அம்மா, எங்களை பராமரிக்க யாரும் இல்ல, எங்களுக்கு உணவு கொடுக்க யாரும் இல்ல, நாங்க தனிமையா எத்தனை வருடமாய் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம், ஆனால் யாருனே தெரியாத இவர்கள் எங்களை பராமரிக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய எல்லா பாரங்களையும் அந்த ஆபீசர்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லும் போது அந்த ஆபீசரே கண் கலங்கி போயிட்டாராம். எனக்கு ஒரு வயதான அம்மா இருக்கிறாங்க, அவங்கள கொண்டு நான் ஹோம்ல விட்டுருக்கேன், என் அம்மாவை நான் பார்க்கல, ஆனா உங்களை இவங்க பார்த்து பராமரிக்கிறார்களே என்று சொல்லி கண் கலங்கி திரும்பி போயிட்டாங்களா. விரோதமா எழும்பின நபர்கள் அவர்களுடைய கிரியைகள் எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்கினார். பிரியமானவர்களே, சில நபர்கள் எரிச்சலா இருக்கிறாங்க, கோபத்தோடு இருக்கிறாங்க, எப்படியாவது நீங்க அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி வைராக்கியமா எழும்பி இருக்கிறாங்க. நீங்கள் கர்த்தரை ஆராதித்தால், கர்த்தரோடு கூட இருந்தால் உங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்வார். அதான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். உன்மேல் எரிச்சலா இருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள். வேலை பார்க்கிற இடங்கள்ல பயங்கரமான ப்ரெஷர், பயங்கரமான டார்ச்சர், கொஞ்சம் ஆக்டிவா நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுனால ஒரே எரிச்சலும் போட்டியும் பொறாமைகளும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்க தேவ சமூகத்துல அமர்ந்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவர்களா இருந்தால் கர்த்தருடைய கிரியை உங்களோடு கூட இருக்கும். கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். உங்க மேல எரிச்சலா இருக்கிறவங்க வெட்கப்பட்டு போகும்படியாய் கர்த்தரே நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீரப்பா. ஏசப்பா, விரோதமா எரிச்சல் படுகிற, கோபப்படுகிற, வைராக்கியமாய் நிற்கிற ஜனங்கள் மத்தியில கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய கிருபை எங்களோடு கூட இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, என்னென்ன வியாபாரங்களை செய்கிறார்களோ வியாபாரங்கள் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. ஆண்டவரே, கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல டெலிவரியை தாங்க ஆண்டவரே. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. செய்கிற வேலைகள் ஒவ்வொரு காரியங்கள்ல கர்த்தருடைய கரம் மாத்திரம் கூடவே இருந்து நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். வேலை பார்க்கிற இடங்கள் இருக்கிற நெருக்கங்கள், பிரச்சனைகள் மாறட்டும். பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறாங்க, அதற்கு விரோதமா எரிச்சல் பட்டு கொண்டு பல தீமையான காரியங்களை செய்கிறார்கள் அப்பா. எல்லா ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகட்டும். கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நடத்துவீராக. படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது என்று பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.